என்னோடய சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று, தொடர்ந்து வீடியோ போடணும், அப்போ தான் நம்மளோட சேனலை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு. ரெண்டாவது விஷயம், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதை வந்து காதில் வாங்கிக்க கூடாது அப்படின்னு. ஸோ இவ்வளோ நாளாக நான் வீடியோ போடாததுக்கு காரணம் ஒரு சிலர் ஒரு சில வேர்ட்ஸ் சொன்னதுனால தான். அதனால தான் நான் வீடியோ போடலை. அதுக்கப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஸோ அதை வந்து அந்த தப்பை பண்ணக்கூடாது, ரெகுலராக வீடியோ போடணும்னு நினச்சிருக்கேன். இந்த கேக் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு வென்யூ செட்டப் கேக்கு. அன்றைக்கி வீடியோ எடுக்க யாரும் இல்லாததுனால நான் ஒரு சில கிளிப்ஸ் மட்டும் எடுத்து ஆட் பண்ணியிருந்தேன். Full and full customised cake தான். கலர் டிசைன் எல்லாமே அவங்களே சொல்லியிருந்தாங்க. அதைப்படி அப்படியே அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபீட்பேக்கும் சூப்பராக இருக்குக்கான்னு சொல்லியிருந்தாங்க. இது அன்னன்னைக்கு கொடுத்த எனக்கு செகண்ட் கேக் ஆர்டர் தான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ் கேக்கு. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸாக கேக் கொடுக்கணும் அப்படின்றதுனால கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நான் பண்ணி கொடுத்துட்டேன். அன்றைக்கி எனக்கு ஒரு ப்ளம் கேக் ஆர்டர் வந்துச்சு, அதையும் பண்ணி டெலிவரி கொடுத்துட்டேன். உங்களுக்கு யாருக்காவது கேக்ஸ் அண்ட் ப்ரௌனிஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.